PARAM PORUL JOTHI, PARAM PORUL JOTHI, PARAM PORUL JOTHI, PARAM PORUL JOTHI.
இறைவன் மீது அன்புடையவர்க்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி. விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். மகான்களின் மகத்துவம் பகுதி 30. பரம்பொருள் ஜோதி, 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 பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது தியானத்தின் நேரங்களை பற்றி ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். அதை சற்று விரிவாக தற்போது கூற இருக்கின்றேன். இதை கவனமாக கடைபிடிக்க வேண்டும் என்பது என்னோட அன்பான வேண்டுகோள் வைக்கின்றேன். அதேபோல் நல்ல ஆசிரியர் துணையோடு அனுபவமுள்ள ஆசிரியரை கொண்டு தியான பழக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். அதாவது முதல் வருடம் 7 நிமிடங்கள், இரண்டாவது வருடம் 7 நிமிடங்கள், அதேபோல் அடுத்தது 6 மாதத்துக்கு ஒரு முறை தொடர்ந்து 7 7 நிமிடங்களாக மொத்தம் 48 முறை நமக்கு கணக்கு வரும். இந்த 48 முறை வந்து 48 முறை, அதாவது 48 மண்டலம், முறை இல்லை மண்டலம். அப்போது மொத்தம் வந்து 8 முறை நம்ம வந்து தொடர்ந்து கூட்டிக் கொள்ள வேண்டும். 7 7 நிமிடங்களாக 6 மாதத்திற்கு ஒரு முறை 8 முறை கூட்டிக் கொள்ளும் போது 48 ஒரு மண்டலம் கிடைச்சிவிடும். அதே போல் இரண்டாவது நமக்கு வந்து நிமிடங்கள் பார்த்தாலும் 7 7 49 நிமிடங்கள் வந்துவிடும். இப்படி 4 வருட காலங்கள் நமக்கு முடிவடைந்துவிடும். இந்த 4 வருட காலம் முடிந்த பிறகு 5வது வருடம்தான் சூரிய தியானம் 49 நிமிஷம் உட்கார வேண்டும். அந்த 49 நிமிஷத்தையும் மூன்றாக பிரிக்க வேண்டும். 3 இல்லை 4, நான்காக பிரிக்க வேண்டும். முதல்ல நான்காக பிரித்து தியானத்தில் அமர்ந்து அதுக்கப்புறம் 3 வேளையாக பிரித்து உட்கார்ந்து அந்த ஒரு வருடத்திலேயே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது வந்து 2 வேளையாக உட்கார்ந்து அதுக்கப்புறம் ஒரு வேளை தியானமாக உட்கார வேண்டும். இப்படி படிப்படிப்படியாக ஒரு ஆசிரியரோட துணையை கொண்டு தியான நேரத்தை அதிகரிக்க வேண்டும். எடுத்த உடனே அதிகரித்தால் கண் பார்வை போய்விடும். சத்தான ஆகாரம் இல்லாதனால் கண் பார்வை இழந்தாக்கா திரும்ப பெற முடியாது. ஆகவே புற வாழ்க்கையில் உள்ள கண் பார்வையை வைத்து தான் எல்லா செயல்களையும் செய்ய முடியும். ஆகவே கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பார்கள். அதன் போல் இல்லாமல் நல்ல சத்தான ஆகாரங்களை அது சரியான வயதில் எடுத்துக்கொண்டு சிறிய வயதில் எந்த அளவு சத்தான ஆகாரங்கள் எடுக்கப்படுகிறதோ அதற்கு தகுந்தாற்போல்தான் முதிய வயதில் பேருதவியாக இருக்கும். ஆகவே அதிகபட்சம் ஒரு 35 வயதுக்குள் சத்தான ஆகாரங்களை எடுத்திருக்க வேண்டும். 35 வயதிற்கு மேல் தியான பயிற்சிகளை அவர்கள் எத்தனை ஆண்டு காலம் உணவு ஒழுக்கம் கடைபிடித்தார்களோ அதற்கு தகுந்தாற்போல் தியான பயிற்சியை ஒரு வேளை உணவு வந்த பிறகுதான் தியான பயிற்சியை தொடங்க வேண்டும். அதற்கு முன்னாடி துவங்குவது சரியான ஒரு அனுபவமோ உடலுக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. கற்பனைகள் மட்டும்தான் ஓடிக்கொண்டிருக்கும். ஆகவே சூரிய தியானம்லாம் ஆரம்பத்திலேயே பண்ணக்கூடாது. 4 வருடங்கள் முடிந்த பிறகு 5வது வருடத்தில் மொத்தம் 3 மாதம், அடுத்த 3 மாதம், அடுத்த 3 மாதம், அடுத்த 3 மாதம், இப்படி ஒன்று ஒன்றா குறைச்சிக்கிட்டே வந்து அப்புறம் 49 நிமிஷம் ஒரு நாளில் ஒரு வேளை மட்டும் உட்கார்ற மாதிரி வரும். அப்படி வந்தாதான் அது சரியான பயிற்சியாகும். ஆகவே தகுந்த ஆசிரியரை கொண்டு தியான பயிற்சியை துவங்க வேண்டும். அவரவர் கற்பனையில் புத்தகத்தை படித்தெல்லாம் துவங்கினால் உடல் கெட்டுவிடும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே நல்ல ஆகாரங்கள் எடுக்க வேண்டும், நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும். தியானத்தில் அமரும் போது கற்பனைகளோ மற்ற சிந்தனைகளோ வர வாய்ப்பே இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே ஆசிரியரை அன்பு செய்ய வேண்டும், பண்போடு பணிவோடு இருக்க வேண்டும். அவர்கள் சொல்படி கேட்டு நடந்தால்தான் அனுபவத்தை கொடுத்து சொல்லித் தருவார்கள். அங்கே போய் ஆசிரியரை எதிர்ப்பு தெரிவித்துக்கிட்டு சண்டையிட்டுக்கிட்டு கற்பனையில் இருந்தால் கல்வியை கற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே கல்வி யாருக்கு? தான் நல்லா இருக்க, தனக்கு கிடைத்த உடல், இறைவன் கொடுத்த உடல் நல்ல பலனுடையதாக இந்த நாட்டு மக்களுக்கு கொடுத்து விட்டு செல்ல வேண்டும். அதற்காக தான் இந்த உடல் வந்திருக்கிறது. அதை புரிந்து கொண்டு அதற்காக உழைக்க வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.